வணக்கம். Vijay பிறந்தநாளில் வெளியாக இருக்கும் இரண்டு முக்கியமான அறிவிப்புகள்.
அப்படி
அப்படி Vijay அவர்கள் பிறந்தநாளில் வர இருக்கக்கூடிய அந்த இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகரும்
நடிகரும் தவெக கட்சி தலைவருமான Vijay அவர்களது பிறந்தநாள் அடுத்த மாதம், அதாவது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வரவுள்ளது.
இந்த
பிறந்தநாள் பரிசாக இரண்டு முக்கிய அறிவிப்புகளை Vijay அவர்கள் அறிவிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தல் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சூடுபிடித்திருப்பதற்கு காரணம் நடிகர் Vijay ஆவார்.
இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்க இருக்கும் நடிகர் Vijay அவர்கள் தன்னுடைய கடைசி படமான jananayagan படத்தில் நடித்து வருகிறார்.
தற்போது Vijay அவர்களது
கடைசி படம் இது என்பதால் மற்ற படங்களை காட்டிலும் இந்த படத்திற்கு மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது.
அந்த வகையில்
Vijay அவர்களது பிறந்தநாள் அன்று jananayagan படத்தின் முக்கிய அப்டேட் ஒன்று வெளியாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அது மட்டுமல்லாது
அதனுடன் Vijay அவர்களது சுற்றுப்பயண அதிகாரப்பூர்வ அறிவிப்போ அல்லது தனது பிறந்தநாள் அன்றே சுற்றுப்பயணத்தை Vijay அவர்கள் தொடங்குவார் என்று கூறப்படுகிறது.
இதனால்
Vijay ரசிகர்களும் தொண்டர்களும் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர்.
குறிப்பாக
Vijay அவர்களது பிறந்தநாள் அன்று jananayagan படத்தின் முதல் பாடல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும்
அரசியல் சார்ந்த எனர்ஜி ஊட்டக்கூடிய பாடலாக அது இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
அதன்படி
jananayagan படத்தின் பாடல் வெளியாக இருக்கக்கூடிய அதே நாளில் அரசியல் சுற்றுப்பயண அறிவிப்பும் வெளியாக இருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
Vijay அவர்களது மொத்தத்தில்
தனது பிறந்த நாளை முடித்த கையோடு அல்லது தனது பிறந்த நாளிலிருந்தே Vijay அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார்.
இதனால்
Vijay அவர்களது ரசிகர்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களும் ஒட்டுமொத்த அரசியல் நோக்கர்களும் Vijay அவர்களது பிறந்த நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றனர்.
நடிகரும்.
தவெக கட்சி தலைவருமான Vijay அவர்களது பிறந்தநாள் அன்று இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாக இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.